அவர்களைத் தொடர்ந்து செயலர் திருமிகு பிரதீப் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களைத் தொடர்ந்து இணை செயலர் திருமிகு பேபி ரோஸ்லின் அவர்களை மேடைக்கு அன்புடன் அழைக்கின்றேன். அவர்களைத் தொடர்ந்து பொருளர் திருமிகு டோமினிக் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றேன். அனைவரும் மேடைக்கு வரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். அனைவரும் லைன் அப்படி.
திரு பேசில் என்னும் நான் கோவை மறைமாவட்ட பட்டியல் இனத்தார் மற்றும் பழங்குடியினர் பணிக்குழுவின் தலைவர் கிறிஸ்துவ மக்களின் வாழ்வு நிலையின் முன்னேற்றத்திற்காக ஈடுபடுவேன் என்று நேர்மையாக உறுதியளிக்கிறேன்.
பிரதீப் எனும் நான் கோவை மறைமாவட்ட பட்டியலினத்தார் மற்றும் பழங்குடியினர் பணிக்குழுவின் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நான் இப்பொறுப்பினை உண்மையாகவும் இப்பணியின் மாண்பினையும் புரிந்து கொண்டு என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்றும் இம்மறைமாவட்டத்தின் ஆயர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சனாதனத்தை வேரறுத்து சமத்துவத்தை நிலைநாட்டுவேன் என்றும் அச்சம், ஒருதலை சார்பு, விருப்பு வெறுப்பின்றி கிறிஸ்துவ தலித் கிறிஸ்துவ மக்களின் வாழ்வு நிலையின் முன்னேற்றத்திற்காக ஈடுபடுவேன் என்றும் நேர்மையாக உறுதியளிக்கின்றேன்.
அவர்களின் வழிகாட்டுதலின்படி சனாதனத்தை வேரறுத்து சமத்துவத்தை நிலைநாட்டுவேன் என்றும் அச்சம், ஒருதலை சார்பு, விருப்பு வெறுப்பு இன்றி கிறிஸ்துவம் மற்றும் தலித் கிறிஸ்துவ மக்களின் வாழ்வு நிலையின் முன்னேற்றத்திற்காக ஈடுபடுவேன் என்று நேர்மையாக உறுதியளிக்கிறேன்.
எனும் நான் கோவை மறைமாவட்டம் பட்டியலினத்தார் மற்றும் பழங்குடியினர் பணிக்குழுவின் இணைச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள நான் இப்பொறுப்பினை உண்மையாகவும் இப்பணியின் மாண்பினை புரிந்து கொண்டு என் கடமைகளை நிறைவேற்றுவேன் என்று இம்மறைமாவட்டத்தின் ஆயர் அவர்களின் வழிகாட்டுதலின்படி சனாதனத்தையும் வேரறுத்து சமத்துவத்தையும் நிலைநாட்டுவேன் என்றும் அச்சம், ஒரு தலை சார்பும் விருப்பம் வெறுப்பும் இன்றி கிறிஸ்துவ மற்றும் தலித்து கிறிஸ்துவ மக்களின் வாழ்வு நிலையின் முன்னேற்றத்திற்காக ஈடுபடுவேன் என்று நேர்மையாக உறுதியளிக்கிறேன்.
நன்றி ஆண்டவரே. துணைத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருமிகு மார்கரெட் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க மாநில செயலர் அருட்பணி நித்யா சகாயம் அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி ஃபாதர். அவர்களை தொடர்ந்து செயலர், நம்மளுடைய செயலர் நம்மளுடைய கோவை மறை மாவட்டத்திற்கு மட்டும் செயலர் கிடையாது, நம்ம தமிழ்நாடு மற்றும் புதுவை இந்த இரண்டு மாநிலங்களுக்கும் செயலராக திருச்சபையில் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். நம்மளுடைய கோவை மறை மாவட்டத்திற்கும் செயலராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள திருமிகு பிரதீப் அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவிக்க நம்மளுடைய கோவை மறை மாவட்டத்தின் செயலர் தந்தை அவர்களை அன்புடன் அழைக்கின்றேன். நன்றி ஃபாதர். அவர்களை தொடர்ந்து.